அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட sengottaiyan விரைவில் தவெக இணைய போவதா கூறுறாங்க. இது கொங்கு பகுதியில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும், வாக்கு சதவீதம் என்பது என்டிஏ கூட்டணிக்கு வந்து கிடைக்காது அப்படின்ற ஒரு கருத்தையும் தெரிவிக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இப்ப என்ன ஒரு முடிவு பண்ணாரான்னு தெரியாது. அதுக்குள்ள கொங்குக்கு போய் அங்க வாக்கு சதவீதம் சரிவு வரைக்கும் நீங்க போயிட்டீங்க. இன்னைக்கு ஸ்டாலினோட ரோட் ஷோ எவ்வளவு சரிஞ்சிருந்ததுன்னு நாங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தோம். அதனால முத திமுகவோட வாக்கு சதவீதம் சரிந்து விட்டது. என்ன ஒண்ணு, sengottaiyan ஐ பற்றி என்கிட்ட கேக்குறாங்க. நாங்க வந்து செங்கோட்டையில பிடித்ததை ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு தான் நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோமே தவிர sengottaiyan என்ன செய்யறாருன்னு பாக்குறது என் வேலை இல்லை. அதனால செங்கோட்டை பிடித்த நாங்கள் ஜார்ஜ் கோட்டையை பிடிப்போமே தவிர அண்ணன் sengottaiyan என்ன செய்கிறார் என்று பார்ப்பது எங்கள் வேலை இல்லை. அவரவர் விருப்பம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மொழிப்போருக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
உதயநிதியா? இப்ப உதயநிதிக்கு ஏதாவது தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு எனக்கு தெரியல. இது செத்த மொழி சமஸ்கிருதம்னு சொன்னாரு. நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன். அவங்க அம்மா சமஸ்கிருத ஸ்லோகத்தை எல்லா சாமிக்கும் சொல்றாங்க. அப்ப செத்த மொழி தான் அவங்க அம்மா பேசுறாங்களா? வீட்லயே இருக்குதுல்ல, காதுல விழுது இல்லப்பா, சத்த மொழியா விழுந்து கொண்டு இருக்குது. செத்த மொழின்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? டெய்லி காலையில சத்தம் காதுல விழுது. அதே மாதிரி சனாதனம், சனாதனத்தை கொசு போல ஒழிப்பேன். இன்னொன்னு, அவங்க வீட்டுல உள்ள எல்லா பேருமே சமஸ்கிருத பேரு தான். ஆக சமஸ்கிருதத்தை பேரை வச்சுக்கிட்டு எப்படி செத்த மொழின்னு சொல்வீங்க? உங்க மொழிகளே தம் சமஸ்கிருதம் இருக்கே.